Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Bakthiglitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, உங்கள் நலன் போட்டு எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வந்தாலும் கூட என்னை சந்திக்க வருகின்ற, அதாவது சோழி பிரசன்னம் பார்க்க வருகின்றவர்கள் மனதில் ஆயிரம் மன்னங்கள், தொழில் ரீதியா மன ரீதியா எத்தனையோ வேதனைகளும் துயரங்களும் அவளை படுத்திய பாடுபடுத்தும் பொழுது அவங்க மனசுக்குள்ளே இப்படி இருக்கலாமோ என்றெல்லாம் தோன்றுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்கள் என்னை கேட்கிற ஒரே கேள்வி, சாமி நான் நல்ல படித்து அறிவு திறமை நல்ல முறையில் தொழில் செய்தேன், நான் நல்ல முறையில் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன், என் திருமண வாழ்வு நல்ல முறையில் தான் நடந்து சென்றது, ஏதோ தெரியவில்லை எனக்கு ஏதோ யாராவது செஞ்சிருப்பாங்களோ, சொந்தம் செய்திருக்குமா, உறவினர்கள் மத்தியில் ஏதாவது நடந்திருக்குமா, இல்லை எனக்கு பகையாக இருக்கக்கூடிய சத்துருக்கள் யாராவது பண்ணியிருப்பாங்களா, எனக்கு சந்தேகமாக இருக்கு என்று அவள் கேட்ட பொழுது இன்றைக்கு பெரும்பாலான பேர் அதுதான். ஒருவர் பா ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு யாராவது ஏதாவது செய்வினை செய்திருப்பார்களோ என்று. என்னை பொறுத்தவரை இந்த செய்வினை என்பதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் அது செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க இல்லை யாருமே இல்லைங்க. ஒரு தொண்ணூற்றி ஒன்பதே முக்கால் சதவீதம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் கூட மனதில் பட்டுடுச்சு இல்லை, அது உறுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு எளிய பரிகாரம் தான். என்னுடைய அனுபவத்தில் இதை என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வயதுடைய ஒரு பெரியவர், எனக்கு ஆன்மீக நண்பர் மட்டுமல்ல ஒரு ஆன்மீக குரு. ஒரு முறை நான் ஒரு மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய கேரளாவுக்கு நான் சென்ற பொழுது அவர் கூறினார். அப்போ ஒருத்தர் வந்து அந்த அந்த ஆலயம் அந்த ஆலயத்துக்குள்ள ஒருத்தர் வராருங்க. அங்கு ஒரு ஆலயத்தில் வாசல்ல ஒரு யானை, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு யானை கட்டி இருக்கிறது. அந்த யானை நின்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது அந்த யானையானது ஒருவர் மட்டும் அதுக்கு கொண்டு போய் ஏதோ பணம் கொடுக்க முயற்சிக்கும் பொழுது அந்த யானையானது ஒரு ஆக்ரோஷமான ஒரு நிலை, பதட்டமான ஒரு நிலை. உடனே அந்த யானை பார்க்கணும், அந்த யா அவரை வந்து நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம், நீங்கள் நகர்ந்து விடுங்கள் என்று சொல்லிவிடுகின்றார். அவர் விடாப்பிடியாக கொடுக்கும் பொழுது அந்த யானையானது இன்னும் ஒரு பதட்ட நிலையை அடைகின்றது. அப்புறம் அவர் கடுமையாக சொன்ன பொழுது அவர் நகர்ந்து விடுகின்றார். அதை என்னுடைய நண்பரிடம் கேட்ட பொழுது அவர் சொன்னார், என்னை பொறுத்தவரை யானை என்பது நம்முடைய முன்னோர்களில் எல்லாம் பசு, யானை, மயில் இதையெல்லாம் தெய்வத்தின் வாகனமாக ஏன் வைத்திருக்கின்றார்கள்? எருதெல்லாம் சிவபெருமானுக்கு வாகனமாக வைத்திருக்கிறார்கள். பராசக்தியினுடைய வாகனமாக புலியையும் சிங்கத்தையும் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் ஒரு ஞானிகள் மட்டுமல்ல, அவர்களெல்லாம் அவனுடைய வாழ்வியெல்லாம் அந்த தெய்வத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துகின்ற ஒரு சக்தியாகத்தான் அந்த வாகனம் வைத்திருக்கிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வேதனையில் துடிக்கும் பொழுது அபயக்குரல் எழுப்பும் பொழுது கருடரோட கருடன் மீது அமர்ந்த வடிவத்தில் தான் மகாவிஷ்ணு காட்சியளிக்கின்றார், விரைந்து வந்து காக்கின்றார். ஆதி மூலமே என்று அலறியது, ஆதி மூலமே என்று அந்த க கஜேந்திரன் கதறிய பொழுது கருடன் ரூடராக வந்துத்தான் அந்த முதலை தன்னுடைய சக்ராயுதத்தின் மூலமாக அழித்துடித்தார். பார்த்தீர்களா? அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த யானையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கடவுள்ல பார்த்தீங்கன்னா சிவசுதன் என்று சொல்லக்கூடிய மகா கணபதியினுடைய வடிவமும் அதுதான். அந்த வகையில் அந்த யானைக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. இன்றைக்கி ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் கட்டியிருப்பாங்க. அந்த பாலத்தினுடைய வலுவை சோதிப்பதற்காக யானையை நடத்தி செல்வார்கள். யானையினுடைய இயல்பு என்னன்னா, தன்னை விட பலம் குறைந்த பலகீனமான இடத்துல அது நடக்காதுங்க. அது தெரிந்த அந்த யானை ஒரு அடி கூட எடுத்து வைக்காது. அதை வைத்தே அந்த பாலத்தினுடைய உறுதித்தன்மையை அந்த காலத்துலலாம் மன்னர்களாகட்டும் ஒரு அணை கட்டும் பொழுதோ ஒரு பாலம் கட்டும் பொழுதோ அவர்கள் பரிசோதிப்பார்கள். அந்த வகையில அந்த யானையினுடைய இன்னொரு முக்கியமான ஒரு இயல்பு என்னன்னா, தீய சக்தி, அமானுஷ்ய சக்தி நம் உடலில் தங்கி இருந்தாலோ இல்லை ஒரு செய்வினை ஒரு மனிதனுக்கு பண்ணி அந்த அந்த செய்வினையான தீய சக்தியானது அவனுடைய உடம்பிலே தங்கி இருந்தாலோ அந்த யானையானது அவர் தருகின்ற எதையுமே வாங்கி கொள்ளாது. நாம் எது கொடுத்தாலும், ஒரு ரூபாய் நாணயம் கொடுத்தாலோ ஒரு பழம் கொடுத்தாலோ எது கொடுத்தாலோ தன் அருகே அவர்களை நெருங்க விடாது. அதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம், உணர்ந்து கொள்ளலாம். இதை உணர்ந்து கொண்டு சரியான முறையில் அதை நான் தவிர்த்து விடலாம். என்னுடைய அனுபவம் மட்டுமல்ல, அதைத்தான் அவர் அந்த ஆன்மீக சகோதரர் எனக்கு கூறினார். யானையினுடைய இயல்பு எப்படி ஒரு பசுவினுடைய இயல்பு தீய சக்தி நம்முடைய இல்லத்துல இருந்தா இருப்பதை உணர்த்தி விடும், பதட்டமாகிவிடும், உள்ளே அடி எடுத்து வைக்காது இல்லறத்துல தீய சக்தி இருந்தால். அதே மாதிரி நம்முடைய நமக்கு யாரோ செய்வினை செய்தாலோ அந்த செய்வினையுடைய பாதிப்பு நம் உடலில் தங்கி இருந்தாலோ இந்த யானையிடம் அருகில் உள்ள ஆலயமோ அங்கு இருக்கின்ற யானையிடம் பாதுகாப்பாக இருக்கிற ஒரு யானைகிட்ட போயிட்டு நம்மால் முடிந்த ஒரு படத்தையோ ஏதோ கொடுப்போமானால் அந்த யானையினுடைய நிலையை பார்க்க வேண்டும். சிலரெல்லாம் யானை ஆக்ரோஷம் அடைந்து துரத்தியதெல்லாம் நாம் பார்க்கின்றோம். சில ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு யானை வைத்து தான் திரு இன்னைக்கும் மலையத்துவ தேசத்துல யானையை வைத்து தான் மிகப்பெரிய திருவிழாலாம் நடத்துவார்கள். தென்னிந்தியாவில் பெரும்பகுதி யானை இல்லாத நிகழ்வே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சில யானைகள் வந்து ஆக்ரோஷ நிலையை அடைவதற்கெல்லாம் காரணம் அங்கு இருக்கின்ற சூழ்நிலைத்தான். அதை பிரசன்னத்தின் மூலமாக தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரத்தை நாம் செய்து கொள்வது நல்லது. உங்களுக்கு யாராவது உங்க மனதுல அப்படி ஒரு நினைவு இருக்குமானால், அப்படி ஒரு எண்ணம் இருக்குமானால் அருகில் உடைய ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கின்ற யானைக்கு உங்களால் முடிந்த அந்த பழத்தை கொடுத்து அங்கு அந்த அதனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம்.